அல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே. நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவனால் நமக்கு நியம நியமிக்கப்பட்டிருக்கிற, தேவனால் செய்து முடித்திருக்கிற ஒரு காரியம். யார் ரட்சிக்கப்படக்கூடும்? மனிதனால் இது கூடாததுதான். தேவன் ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தில் தன்னுடைய குமாரனை கொண்டு ஒரு காரியத்தை செய்து முடித்து அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். மனிதனுடைய மனதின் விருப்பத்தின்படி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம், எங்கே வேண்டுமானாலும் போகலாம் என்கிற ஒரு எண்ணமுடையவர்களாக இருப்போம் என்று சொன்னால், கீழ்ப்படிதல் இல்லாதவர்களாக இருப்போம் என்று சொன்னால், அடக்கம் இல்லாதவர்களாக இருப்போம் என்று சொன்னால், அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க நாம் முடியாமல் இருப்போம். சிலர் அநேகர் ஊழியம் என்கிற பாதையில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சபைக்கு அடங்காதவர்களாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். கடைசி காலத்தில் கைவிடப்படாதீர்கள். உலக பிரகாரமான ஐஸ்வர்யம் என்பது ஒரு அடையாளம் அல்ல. உலக பிரகாரமான ஐஸ்வர்யம் எனக்கு இருக்கிறது, கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது அடையாளம் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளை, உள்ளான மனிதனில மாற்றம் இருக்கிறதா? தாழ்மை சிந்தை இருக்கிறதா? பொறுமை இருக்கிறதா? அல்லது வெறுப்பு, கசப்பு, பொறாமையினால நிறைஞ்சிருக்கிறதா? உன்னுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? ஒருவன் தன்னுடைய சுய நீதியை சோதித்து பார், சுய கிரியையை, வசனம் சொல்கிறது, ஒருவன் தன்னுடைய சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது பிறரை பார்க்கும்போது அல்ல, தன்னையே பார்க்கும்போது அவனுக்கு மேன்மை பாராட்ட இடம் உண்டாயிருக்கும். நம்முடைய உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் மறுரூபமாக்கப்படுகிறானா? இன்னும் மரியாதைக்குரியவர்கள், கனத்துக்குரியவர்கள், பெரியவர்கள், முதிர் வயதில் உள்ளவர்கள், நரை வயதில் உள்ளவர்களுக்கு மதிப்பு கொடுக்க அவனால் முடிகிறதா? அந்த எண்ணம் அலட்சியப்படுத்துகிற அலட்சியப்படுத்துகிற எண்ணம் உள்ளத்திலிருந்து உருவாகிறதா? எப்படி நாம் நம்முடைய உள்ளான மனிதனில் மாற்றம் இருக்கிறது? நன்கு நிதானித்து கொள்ளுங்கள். நம்மை நாமே நாம் வஞ்சிக்க கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனானவர் மனிதனால் கூடாத ஒரு காரியத்தை தாமே செய்து முடித்திருக்கிறார். அந்த நீதியை அறிந்து அந்த செயலுக்கு அந்த செயலை விசுவாசித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனங்களுக்கு, அவரால் நியமிக்கப்பட்ட, அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட சபைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கும் போது, அதாவது நீங்க எந்த சபையில உங்களுக்கு பெயர் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த சபையில உறுதியாக இருந்தா மட்டும்தான், அந்த சபையில நிலைத்திருந்தா மட்டும்தான் ரட்சிக்கப்படுவீங்க. இதை இன்றைக்கு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னு